Hi, welcome to Viji's info. இன்றைக்கி நம்ம நல்ல சிம்பிளான ஒரு Coconut sweet roll செய்யலாம். இதுக்கு தேவையானது அரை மூடி தேங்காய், நல்லா அடியில் ப்ரௌன்லாம் இல்லாமல் மேலாப்பில் மட்டும் நல்லா திருவி வச்சுக்கலாம். ஒரு கப்பு ரவை, அதே ஒரு கப்பில் சர்க்கரை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபுட் கலர் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், ஃபுட் கலர் போட்டுக்கலாம். மில்க் பவுடர் இதே அளவில் ஒரு கப்பு மில்க் பவுடர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அடுப்பில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடு பண்ணி நெய் சுட்டுட்டு இருக்குது, நல்லா காஞ்சிருச்சு. இந்த ரவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரவை எடுத்து சிம்மில் வறுத்துக்குவோம். கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வறுத்துக்கலாம். அந்த ரவையோட கலர் சேஞ்ச் ஆகாமல் நம்ம வறுத்துக்குவோம். ப்ரௌன் கலர் ஆகிடக்கூடாது, இல்லாட்டா நல்லா இருக்காது. இப்போ நம்ம இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துக்கலாம். இந்த பச்சை வாசம்லாம் போகிற ரவை வாடை இல்லாமல் நல்லா வாசம் வரும், ரவை வாசம். அது வரையில நம்ம வறுத்துக்குவோம். நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வ வறுத்துட்டோம் பாருங்கள். இப்போ நல்லா ரவை வாசம் நல்லா கம கமன்னு வருது. இந்த டைமில் நம்ம அதே அளவு பால் பவுடர் எடுத்து வச்சுக்கோங்க, அதை விட்டுடலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்துருவோம், வதக்கிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். சிம்மில் தான் அடுப்பை வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் நம்ம வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சர்க்கரையை போட்டுருவோம். நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஆனால் சர்க்கரையை போட்டோம். உங்களுக்கு சர்க்கரை பிடிக்கலன்னா நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கோங்க, இல்லாட்ட மண்டை வெல்லம் சேர்த்துக்கலாம். இது சும்மா கரைஞ்சா போதும். ஏலக்காய் இதில் போட்டிருக்கேன். ம் இந்த சர்க்கரை கூடயே கொஞ்சமாக மூணு ஏலக்காவும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை போட்டுடலாம். தேங்காய் கொஞ்சம் நல்லா வேகட்டும்.
ஒரு பிஞ்சு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, தேங்காயும் கொஞ்சமாக வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம மாவையும் பால் பவுடரையும் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா திரண்டு ஒன்று போல் கலந்து வரப்போ நம்ம இறக்கிடுவோம். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் ஆகும். போதும், இந்த பதம் இருந்தாவே போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுருவோம். ஒரு தட்டில் கொட்டி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு நம்ம மற்றது செய்யலாம். நல்லா மாவு ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், சப்பாத்தி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒன்று ரெண்டாக பொடி பண்ணி வச்சுருக்கேன் முந்திரி, அதை இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிருவோம். இப்போ இதில் ரெண்டாக பழம் பாதி பாதியாக எடுத்துக்குவோம். இந்த ஒரு பாதியில் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இது ஃபுட் கலர் சேர்த்தா நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். எந்த கலர்னாலும் சேர்த்துக்குங்க, க்ரீனோ ஆரஞ்சோ ரெட்டோ சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்துக்குவோம். இப்போ இதில் ஒரு சீட்டு எடுத்துக்கலாம். இந்த சீட்டில் நம்ம கலர் போடாமல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை போட்டுக்கலாம். மேலே ஒரு சீட்டு வச்சுருவோம். வச்சுட்டு ரொம்ப அழுத்தம் இல்லாமல் திரட்டிக்குவோம் நல்லா.
நல்லா எவ்வளோ திக்காக திரட்ட முடியுமோ அதை மாதிரி திரட்டிக்கலாம். இந்த நம்ம திரட்டினதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஃபுட் கலர் போட்டிருக்கோம் இல்லையா, அதையும் இதே மாதிரி திரட்டிக்கலாம். இப்போ இந்த ரெண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்றை வச்சு சேர்த்து நம்ம உருட்டிடுவோம். இதை நம்ம இப்போ ரோல் பண்ணிடலாம். நல்லா அமுக்கி ரோல் பண்ணலாம். நல்லா ரோல் பண்ணிடுவோம். இதை அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். இதை நம்ம அப்படியே கவரோடய சேர்த்து சுருட்டிடுவோம். இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு நம்ம எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக செட் ஆகிருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். சூப்பரான coconut sweet roll ready ஆயிடுச்சு பாருங்கள். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. இந்த டைமில் ஈவினிங் நல்லா இதே மாதிரி நல்லா ஹெல்த்தியான ஸ்வீட்லாம் செஞ்சு அசத்துங்க. இது செய்கிறது ரொம்ப சுலபம்தான். இந்த ரெசிபி உங்களுக்கு கட்டாயமாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல ரெசிபி உங்களை சந்திக்கிறேன். பாய்.